அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களே, எல்லாமே நன்றி சொல்வதற்காக ஆண்டவர் திருப்பாடல்களை கொடுக்கிறார் இல்லையா? திருப்பாடல்களை நாம் எடுத்து படிக்கும்போது எவ்வளவு நெருக்கடியான நேரத்தில் இஸ்ராயல் மக்கள் அவரை மீட்டு எடுத்துகிட்டு வந்தார் இல்லையா? அதுதான். அப்போ நம்ம அவர் கொடுக்குறாருன்னா அவர் நமக்கு செய்த அனைத்து நன்மைகளையும் நாம் உணர்ந்து ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அப்படி நன்றி செலுத்தும் போது தான் நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் உண்டு. இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருப்பாடல் நூற்றி ஏழு, இறை வார்த்தை இருபதிலிருந்து இருபத்தி ரெண்டு முடிய. தம் வார்த்தையை அவர் அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார், அழிவினின்று அவர்களை விடுவித்தார். ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு மானிடரான அவர்களுக்கு அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக. நன்றி பலிகளை அவர் செலுத்துவார்களாக. அக்களிப்போடு அவர் தம் செயல்களை புகழ்ந்தேத்துவார்களாக. நோயின் தன்மைகளையும் நொறுக்கப்பட்ட நிலையிலையும் பசி பிணியிலையும் நாம் இருக்கும்போது அவரை தேடும்போது நம் குற்றங்களை உணர்ந்து அவரிடம் பாவரிக்கை விடும்போது அவர் நம் நோய்களை குணப்படுத்துகிறார், நம்மளை மீட்டு எடுக்கிறார் இல்லையா? ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நம்ம அந்த ஆதியாகமம் பார்க்கும்போது எல்லாமே ஒரு நிறைவாகவே இருக்கும் நமக்கு. அவர் அந்த மக்களை அவங்க அந்த மக்களை அவர் மீட்டெடுத்ததும் மக்கள் அவருக்கு செவிசாய்க்காமல் இருந்ததும் நாம் எப்படி இருக்கோம்? இன்றைக்கி ஒவ்வொரு பணியாளர்களும் இறை செய்தி கொடுக்குறாங்க, அதை கேட்குறோம், நம்ம காதுக்கு இனிமையாக இருக்குது. ஆனால் மனசுக்குள்ளே போகும்போது ரொம்ப கசக்கு. ஏன்னா அதை அதன்படி கீழ்ப்படிய முடியலை நமக்கு இல்லையா? அதான் நம்ம எப்பொழுதும் ஒரே நிலையில் அவரை மட்டும் நீங்கள் அவரையே தேடும்போது நமக்கு ஒவ்வொருவருக்குள்ளேயும் தூய ஆவி இருக்கிறார். அவரை மெருகேற்றுங்களேன், அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நாம் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்ய வேண்டாம் என்பதை அவர் வெளிப்படுத்துவார். அப்படி அவர் வெளிப்படுத்தும் போது நமக்கு எல்லாமே நிறைவாக இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்துவோம், எது நடந்தாலும் நன்றி செலுத்துவோம். ஏனென்றால் நமக்கு சாவோ வாழ்வோ நோயோ நொடியோ எதுவாக இருந்தாலும் அவர் கரத்தில் ஒப்படைப்போம். அவர் திட்டமில்லாமல் எதுவுமே நடக்காது. ஆனால் வாக்களித்தவர் ரொம்ப பெரியவர், அனைத்தையும் சொன்னவர் நமக்கு அனைத்தையும் செய்து தருவார். செய்யக்கூடிய வல்லமை அவரிடம் மட்டும்தான் இருக்கிறது, மனிதரிடம் இல்லை. மனிதர் சொல்லலாம், என் ஞானத்தால் நான் அதை செஞ்சேன், நான் அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன்னு அவங்க சொல்லலாம். ம் ஞானம் இல்லைங்க, அவர் கொடுத்த ஞானம்தான், அவர் கொடுத்த நுண்ணறிவு தான். அவர் கொடுத்த நுண்ணறிவால் தான் நாம் நிறைவாக எல்லாமே செய்கிறோம். இறைவன் இல்லை என்றால் நாம் இல்லை. இதை ஒரு விசை சிந்திப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நித்தமும் நித்தமும் காத்து எங்களை வழிநடத்துபவர் நீர். ஆமாம் ஆண்டவரே, எல்லாமாகவே நீர் எங்களுக்கு இருக்கிறீர் ஆண்டவரே. அதனால் உம்மை எப்பொழுது எங்கள் நாவு புகழ்ந்தேத்தும்படி, எங்கள் நாவு கட்டவிழ்க்கப்பட்ட நாவெல்லாம் புகழ்ந்தேத்தும்படி நீர் ஆசீர்வதிக்கிற அந்த கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. எது நடந்தாலும் நன்றி சொல்லும்படி நீர் எங்களை ஆசீர்வதித்தீரே, அதற்கு கொடான கொடி நன்றி. என்னென்ன தேவையோ இன்று இந்த நாளை எங்களுக்கு காண்பித்து இந்த நாளுக்கு உள்ள அனைத்து காரியங்கள் நீரே எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கிற கிருபைக்கு நன்றி ஆண்டவரே.
எத்தனை விண்ணப்பங்களை உம்மிடம் வைத்தாலும் அனைத்தையும் சீர்தூக்கி பார்த்து எங்களுக்கு எது நன்மையோ அனைத்து நீர் செய்து தர்ற கிருபைக்கு நன்றி கூறி உங்களுடைய இரக்க பெருக்கத்துக்கு எங்களை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.